Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். மீல் மேக்கரை வச்சு வெஜ் கீமா சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு கிண்ணத்தில் தண்ணி காய வச்சுருக்கேன். தண்ணி சுடு தண்ணியில் நான் ஒரு கப் மீல் மேக்கரை போட்டுக்கிறேன். மீல் மேக்கரை போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு தண்ணிக்குள்ளே நல்லா மூழ்கிற அளவு கிண்டி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தண்ணியில் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா இதை வெளியில் எடுத்துக்கோங்க. வெளியில் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு இதை நல்லா புழிஞ்சுக்கோங்க. மீல் மேக்கரில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே நல்லா புழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கீமா பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது காயவும் ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி, பூண்டு அதையும் கொஞ்சமாக சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு கிண்டு கிண்டினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அந்த மசாலாவோட நல்லா கிண்டி விட்டுருங்க. இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மீல் மேக்கரை போட்டுடலாம். அரைச்ச மீல் மேக்கரை போட்டுட்டு அந்த மசாலாவோட நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வேக விட்டுறலாம். ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இதை வேக விட்டுறலாம். இது சீக்கிரம் வேகிறதுக்காக ஒரு மூடியை போட்டு மூடி வேக விட்டுறலாம். இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தண்ணி எல்லாமே நல்லா வற்றி நல்லா கொதி வந்து சூப்பராக வெந்திருக்கு. இதை ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையை தூவி விட்டு ஒரு கிண்டு கிண்டு விட்டு விட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றப்ப இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.